தமிழ் ஜோதிட நிலையம் வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று பழமொழி ஒன்றுக்கு பின்னால் இருக்கும் உண்மையை பற்றி பார்க்கலாம். சூரியன் ஒருபோதும் வராத இடத்திற்கு வைத்தியர் அடிக்கடி வருவார் என்று செக்கோஸ்லோவேகியா நாட்டு பழமொழி ஒன்று இருக்கிறது. சூரியன் வராத இடத்தில் வைத்தியருக்கு என்ன வேலை என்று உங்களுக்கு கேட்கத் தோன்றும். உண்மையில் இந்த பழமொழியின் உள்ளார்ந்த அர்த்தம் என்னவென்றால், சூரிய வெளிச்சம் படாத இடத்தில் நோய் ஏற்படுத்தும் கிருமிகள் அதிகம் வளரும். அப்படி வளரும் கிருமிகள் அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு நோய்கள் ஏற்பட காரணமாகும். அவ்வாறு நோய் ஏற்பட்ட இடத்துக்கு மருத்துவர்கள் வரவேண்டியதிருக்கும் என்று சொல்கிறது அந்த பழமொழி. சரி, இந்த பழமொழிக்கு பின்னால் இருக்கும் சூரியனையும் அதனால் மனிதகுலத்துக்கு என்ன நன்மைகள் உண்டு என்பதையும் இப்போது பார்க்கலாம். சூரியனை பற்றி அதிகம் யாருக்கும் சொல்லத் தேவையில்லை. அது பாமரனுக்கு ஒரு ஒளி பிரமாண்டம். மாணவர்களுக்கு சூரியன் ஒரு கோள். ஜோதிடர்களுக்கு சூரியன் மனிதர்களின் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே இருக்கும் வாழ்க்கையில் அதிகாரம் கொடுக்கும் ஒரு கிரகம். விவசாயிகளுக்கு பருவகாலத்தை தீர்மானிக்கும் ஒரு கர்த்தா. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக தெரியும் சூரியன் செய்யும் அற்புதங்களை தெரிந்து கொண்டால் சூரியனை உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். சூரியன் ஆண்டு முழுவதும் காலையில் உதித்து மாலையில் மறைகிறது. அவசர உலகத்தில் சூரியனை பற்றி நாம் சட்டை செய்து கொள்வதில்லை. சூரியன் இலவசமாக என்னென்ன நன்மைகள் மனிதனுக்கு செய்கிறது தெரியுமா? விடியற்காலையில் உதிக்கும் சூரியன் மற்றும் மாலையில் மறையும் சூரியனின் கதிர்கள் நமது உடலில் படும்போது வைட்டமின் டி சத்து அதிகம் கிடைக்கிறது. விலைமதிப்பில்லாத இந்த வைட்டமின் டி நமது பற்கள், எலும்புகள் மற்றும் தசைகளின் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. வைட்டமின் டி நோய் எதிர்ப்புத் திறனை அதிகரித்து காய்ச்சல், காசநோய் மற்றும் பிற சுவாச கோளாறுகள் போன்ற தொற்று நோய்களுக்கு எதிராக உடலை பாதுகாத்துக் கொள்ள உதவுகிறது. உங்களுக்கு இரவில் நல்ல தூக்கம் வர வேண்டுமானால் சிறிது நேரம் சூரிய ஒளியில் நடந்துவிட்டு வாருங்கள். வைட்டமின் டி மனநிலையை ஒழுங்குபடுத்துவதிலும் மனச்சோர்வின் அபாயத்தை குறைப்பதிலும் முக்கிய பங்கு வகிப்பதாக சொல்கிறது ஆராய்ச்சி. சூரிய ஒளி உடலின் மீது படுவதால் மகிழ்ச்சியான மனநிலையை உண்டாக்கும் செரட்டோனின் என்ற ஹார்மோன் உற்பத்தியாகிறது. செரட்டோனின் உடலில் அதிகமாக சுரக்கும் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். வயதாகும் போது ஏற்படும் பார்வை குறைகளை சூரிய ஒளி குறைக்கும் என்று அறிவியல் சொல்கிறது. சூரிய ஒளி உடலில் படுவதால் வைட்டமின் டி உற்பத்தி செய்யப்பட்டு அது நன்மை பயக்கும் குடல் பாக்டீரியாவை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
தைராய்டு ஆரோக்கியத்தில் சூரிய ஒளி தரும் வைட்டமின் டியின் பங்கு அதிகம். இது தைராய்டு ஹார்மோன்களின் உற்பத்தியை கட்டுப்படுத்த உதவுகிறது. உடலின் வளர்சிதை மாற்றம், எடை, மனநிலை, தூக்கச் சுழற்சி, தசைக்கூட்டு ஆரோக்கியம், இனப்பெருக்க ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி உட்பட உடலில் பல செயல்பாடுகளுடன் தொடர்பு கொண்டுள்ளது. ஜோதிடம் சூரியனே ஆத்மகாரகன் என்று குறிப்பிடுகிறது. சூரியன் ஒருவருடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை தருகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருந்தால் அவருக்கு தலைமை பதவி தானாக தேடி வரும். எல்லோரும் அவரை புகழ்வதால் பிரகாசமடைவார்கள். அரசாங்க பதவியும் அதிகாரமும் கிடைக்கும். ஒரு கூட்டத்தையோ அல்லது ஒரு நிறுவனத்தையோ சிறப்பாக நிர்வாகம் செய்யும் திறமை அமையும். பிறருடைய ஆதரவு எப்போதும் கிடைக்கும். குடும்பத்தில் அப்பாவின் ஆதரவும் அவரது வழிகாட்டுதலும் நன்கு அமையும். ஆரோக்கிய பிரச்சினைகள் என்று எதுவும் அவ்வளவு எளிதில் ஏற்பட்டு விடாது. சூரியன் ஒருவரின் ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்தால் அவருடைய உடல் உஷ்ணம் அடைந்து சிறிய விஷயத்துக்கும் கோபப்பட்டுக் கொண்டு பிறரிடம் கெட்ட பெயர் வாங்கிக் கொண்டு எப்போதும் சோர்வாக இருப்பது போல உணர்வார்கள். கண் பார்வையில் பிரச்சினைகள் ஏற்படும். தலைவலி, தலை சுற்றுவது போன்ற பிரச்சினைகள் ஏற்படும். அப்பாவின் ஆதரவு கிடைக்காமல் போய்விடும். கல்வி கற்ற உயர் பதவியில் இருக்கிற மக்களின் தொடர்பு கிடைக்காது. ஒரு செயலில் வெற்றி அடைய நிறைய போராடும்படி வாழ்க்கை இருக்கும். சூரியன் ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்தால் ஜோதிடரை சந்தித்து பரிகாரங்களை கேட்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தினமும் சற்று நேரம் சூரிய ஒளி உடலில் படும்படி நடந்துவிட்டு வாருங்கள் போதும். பரிகாரம் செய்து ஒருவரால் கிரகங்களை சமாதானப்படுத்திவிட முடியாது. சூரியனும் அப்படித்தான். உங்களுக்கு தெரியுமா? தலைமுடி, தோல் மற்றும் நகங்களை இளமையாகவும் வலுவாகவும் வைத்திருப்பதில் சூரிய ஒளி முக்கிய பங்கு வகிக்கிறது. தைராய்டு ஹார்மோனை நெறிப்படுத்தும் பணியை சூரிய ஒளி சிறப்பாக செய்கிறது. அதனால் ஆரோக்கியம் மேம்பாடு அடைய சூரியனை இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.